Why this கொலவெறி சிஸ்டர்? ஆபரேஷன் தியேட்டரில் ரீல்ஸ், அசைவுகளில் அசத்திய நர்சுகள், ஆக்டிங் செய்தால் அதிர்ச்சி கொடுப்போம். மருத்துவமனை நிர்வாகம் செய்த சம்பவம். சத்தீஸ்கர் மாநிலம் கும்ஹாரி அருகே அமைந்துள்ளது ராய்ப்பூர். இப்பகுதியில் நீண்ட காலமாக Dau Kalyan Singh PG institute and research centre என்ற அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. ராய்ப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பெரும்பாலும் ராய்ப்பூர் அரசு மருத்துவமனையை பயன்படுத்திதான் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதியன்று ராய்ப்பூர் அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் பணியாற்றும் புஷ்பா சாஹி, திருப்தி தாசர் மற்றும் தேஜ் குமாரி ஆகிய 3 செவிலியர்கள் ரீல் செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி அவர்கள் பணியாற்றும் அரசு மருத்துவமனையின் தீக்காயம் மற்றும் பிளாஸ்டிக் சர்ஜரி சிகிச்சை பிரிவில் ஆபரேஷன் தியேட்டருக்குள் ரீல்ஸ் மற்றும் புகைப்படங்கள் எடுத்து மினி ஷூட்டிங் நடத்தியுள்ளனர். முதலில் ஹிந்தி பாடலுக்கும் அடுத்ததாக நடிகர் தனுஷ் பாடிய வைதிஸ் கொலவெறிடி என்ற புகழ்பெற்ற தமிழ் பாடலுக்கும் ரீல் செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இதில் 3 செவிலியர்கள் சேர்ந்து செய்த கொலைவெறடி ரீல்ஸ் சமூக வலைத்தளங்களில் ஹிட்டடித்துள்ளது. அந்த வீடியோவில் பாடலுக்கு ஏற்ற நடன அசைவுகள் செய்யும் செவிலியர்கள் ஆபரேஷன் தியேட்டருக்குள் வழக்கமான செருப்பு அணிந்து கொண்டு இருக்கின்றனர். இதனால் அந்த வீடியோவிற்கு எதிர்ப்புகள் எழத் தொடங்கியது. ஆனால் விமர்சனங்களை கடந்தால்தான் வெற்றியும் பாராட்டுகளும் குவியும் என காத்திருந்த 3 செவிலியர்களுக்கு கடைசியில் அதிர்ச்சிதான் காத்திருந்தது. கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி ஆபரேஷன் தியேட்டரில் ரீல் செய்து வெளியிட்ட செவிலியர்கள் பற்றிய புகார்கள் அடுக்கடுக்காக அரசு மருத்துவமனை நிர்வாகத்திற்கு சென்றுள்ளது. இதையடுத்து ஆபரேஷன் தியேட்டரில் ரீல் செய்து வெளியிட்ட 3 செவிலியர்கள் தொடர்பாக உதவி செவிலியர் கண்காணிப்பாளர் விசாரணை நடத்தியுள்ளார். அந்த விசாரணையில் பணி நேரத்தில் 3 செவிலியர்களும் மருத்துவ சீருடையுடன் ரீல் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வெளியிட்ட 2 ரீல்ஸுக்கும் செட் ப்ராப்பர்ட்டியாக மருத்துவ உபகரணங்களை பயன்படுத்தி ரீல் செய்ததும் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து செவிலியர்கள் வெளியிட்ட ரீல்ஸ் விவகாரம் குறித்து அறிக்கை உயர் அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆபரேஷன் தியேட்டருக்குள் ரீல்ஸ் வெளியிட்ட 3 செவிலியர்களும் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதையடுத்து பேசிய அரசு மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் டாக்டர் ஹேமந்த் சர்மா, சமூக வலைதளங்களில் reels வெளியிட்ட 3 செவிலியர்களும் தினக்கூலி அடிப்படையில் பணியில் அமர்த்தப்பட்டவர்கள். தீக்காயம் மற்றும் பிளாஸ்டிக் சர்ஜரி பிரிவின் ஆபரேஷன் தியேட்டரில் ரீல் செய்துள்ளனர். ஆபரேஷன் தியேட்டருக்குள் ரீல் செய்வது, அனுமதியின்றி புகைப்படங்கள் எடுப்பது குற்றமாகும். அதையும் மீறி reels வீடியோ வெளியிட்டுள்ளனர். மேலும் ஆபரேஷன் தியேட்டருக்குள் வெளியே வழக்கமாக அணியும் காலணிகள் மற்றும் செருப்புகளை அணிந்து கொண்டு ரீல் செய்திருப்பது அவர்கள் வெளியிட்ட வீடியோ மூலம் தெரிய வருகிறது. அதுவும் தவறானது, கண்டிக்கத்தக்கது. ரீல் செய்த சம்பவத்தை முன்பே கண்டித்த வார்டு பொறுப்பாளரிடமும் 3 செவிலியர்கள் அடாவடியாக நடந்து கொண்டுள்ளனர். முழு விசாரணைக்கு பிறகு reels வெளியிட்ட செவிலியர்கள் மூவரும் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். ஆபரேஷன் தியேட்டருக்குள் புகைப்படங்களை கிளிக் செய்வதும் reels வீடியோ உருவாக்குவதும் மருத்துவமனை விதிகளுக்கு எதிரானது. மீறினால் கடுமையான நடவடிக்கை இருக்கும் என எச்சரித்தார். முன்னதாக ஆபரேஷன் தியேட்டருக்குள் ப்ரீ வெட்டிங் ஷூட் நடத்திய மருத்துவர், ரீல் செய்த 38 மருத்துவ கல்லூரி மாணவர்கள் என பலர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நடிகர் தனுஷ் பாடிய வைதிஸ் கொலைவெறி பாடலுக்கு சத்தீஸ்கரின் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு ஆபரேஷன் தியேட்டரில் இருந்து ரீல் செய்த செவிலியர்கள் 3 பேர் சஸ்பெண்ட் செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.